வணக்கம், இது உங்கள் black sea. இந்த மண்டியிடாத மானம், அதுக்கப்புறம் என்னதான் நீதிபதி கிட்ட அழுது புரண்டு saattai duraimurugan bail வாங்கிட்டு வந்தாரு அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் உள்ள போறதுக்கு முன்னாடி saattai duraimurugan கிட்டயும் seeman அவர்கள் கிட்ட இல்லைன்னா மத்த எல்லார்கிட்டயும் என்ன கேட்கணும் அப்படின்னா, இந்த நாடாளுமன்றத்துல டெய்லி ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு இருக்கு, பிரச்சனை பஞ்சாயத்து எல்லாமே போயிட்டு இருக்கு. ஏன் நாடாளுமன்றமே வந்து ஒழுகிட்டு வேற இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. இத பத்தி ஒரு வீடியோவாவது saattai duraimurugan போட்டாரு. அதாவது புதுசா ஒரு சேனல் அண்ணா நகர்ல லீஸுக்கு எடுத்தோ இல்லைன்னா ரெண்ட்டுக்கு எடுத்தோ ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறப்போ அது எவ்வளவு செலவாகும்னு கண்டிப்பா சென்னையில இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணா நகர்ல பில்டிங் போட்டு saattai duraimurugan தேர்தல் ஒட்டி லைவ் சேனல்லாம் ஓடிட்டு இருந்தாரு. சோ அவ்வளவு செலவு பண்ண அவருக்கு இது எவ்வளவு பெரிய கண்டென்ட். டெய்லி நாடாளுமன்றத்துல என்ன நடக்குன்னு பார்க்கலாம், இல்லைன்னா இங்க சட்டமன்றத்துல என்ன நடக்குன்னு பார்க்கலாம், அதெல்லாமே பேசலாம். அதெல்லாம் ஒரு நாள் கூட பேசினது இல்ல. ஈவன் அண்ணன் seeman கூட என்ன பண்ணுவாரு அப்படின்னா, 2 நாள் கழிச்சு பேப்பர்ல வந்து எல்லாரும் பேசி அலசி ஆராய்ஞ்சு என்ன பிரச்சனை, என்ன ஆக்சுவலா பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு யார் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு என்னடா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துதான் ஒரு பிரஸ் மீட் கொடுத்து கேள்வி கேட்கும்போது பேசுவாரே தவிர, உடனுக்குடன் எங்கேயாவது இருக்கும்போது கேள்வி கேட்டா அவருக்கு கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரிதான் saattai duraimuruganும் இது வரைக்கும் இந்த நாடாளுமன்றம் பத்தியோ சட்டமன்றத்தை பத்தியோ உடனுக்குடன் எந்த நியூஸுமே போட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, உங்களுக்கு அதெல்லாம் புரியுதா கேக்குறேன், தயவுசெய்து புரியாம இருக்கீங்களா? அரசியல்னா திமுகவை எதிர்க்கிறதா அரசியல்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டீங்களா? எனிவே நம்ம திமுக அடிச்சோன்னா வெளிநாட்டுல இருந்து ஃபண்ட் வரப்போகுது, பக்காவா செட்டில் ஆயிடலாம். நாடாளுமன்றம் அது சட்டமன்றம் அது இதெல்லாம் பேசிக்கிட்டு நம்மளுக்கு அது புரிய போறதே இல்லை. 4 தடவை dmk அடிச்சா போதும், காசு வந்துகிட்டே இருக்கும், அதுதான் அரசியல் அப்படின்னு வந்துட்டீங்களா? மண்டியிடாத மானம், விழுந்து விடாத வீரம்னு எத்தனை தடவை மேடைக்கு மேடை இந்த seeman அவர்களோ இல்லைன்னா நாத்தாக்கா சார்ந்த saattai duraimuruganோ பேசியிருக்கிறாங்களோ அத்தனை முறை மண்டிட்டு இருக்காங்க. இந்த முறை அப்படி பாத்தீங்கன்னா நீதிபதி கிட்ட அழாத குறையா மண்டிட்டு saattai duraimurugan bail வாங்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. seeman அண்ணன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் காலில் விழுந்து மண்டியிட்டாரு, இன்னைக்கு மாலதி காலில் விழுந்து மண்டிட்டு இருக்காரு. இப்படி seeman அண்ணா ஒவ்வொருத்தர் காலையா விழுந்து மண்டிட்டு இருக்கும் போதுதான் saattai duraimurugan ஏற்கனவே ஒரு தடவை நீதிபதியிடம் பெயில் கேட்டு மண்டிட்டு அழுதுதான் வந்து வெளியில வந்தாரு. அது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்வர் குறித்தும் அவரது பிறப்பு குறித்தும் மிக கொச்சையாக பேசி பெயில் வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இதே மாதிரிலாம் பேச மாட்டேன், எனக்கு கொட்டை அழுகிருச்சு, ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்லாம் கேட்டுட்டு வந்தவர் வாயை மட்டும் சும்மா இருந்தாரா? அவரால் இருக்கவே முடியாது. மறுபடி ஒரு முறை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த விக்கிரவாண்டிய இடைத்தேர்தல்ல ஒரு நடந்த பிரச்சனை, அதாவது கலைஞரை இழிவுபடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க யாரோ எழுதி வச்சிருந்த பாடலை எடுத்துட்டு வந்து பாடுறாரு. ஆனா ஒரு பட்டியலின சமூகமான சண்டாள அப்படிங்கிற சமூகத்தை அவர் வந்து இழிவுபடுத்திடுறாரு.
அதுக்காக வந்து கொடுக்கப்படுற கேஸை வந்து பெயில் வாங்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு சண்டாளன்னா என்னன்னே தெரியாதுங்க, அது ஒரு சமூகமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஜுடிஷியல் கஸ்டடியில இருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனா அந்த கேஸ் இன்னும் இருக்குல்ல, எஃப்ஐஆர் இன்னும் இருக்குல்ல, சரி என்னைக்காவது ஒரு நாள் கைது செய்யப்படுவோம், அதுக்கு பதிலா முன்ஜாமீன் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுக்கு போறாருங்க முன்ஜாமீன் வாங்க. அங்க ஒரு நல்ல நீதிபதி இருக்காரு, புகழேந்தி அவர் பேரு. ஏன் நல்ல நீதிபதினு சொல்றேன்னு அப்புறம் சொல்றேன். அந்த புகழேந்தி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நீதிபதி அவர்கள் மண்டையில கொட்டாத குறையா, நரிச்சு நரிச்சு நரிச்சுன்னு கொட்டாத குறையா, அப்பா சாமி ஏற்கனவே நீ ஒரு தடவை வந்து இப்படிதான் பெயில் வாங்கிட்டு போன, இந்த மாதிரிலாம் ஆபாசமா பேச மாட்டேன், பணம் வருதே காசு வருதேன்னு சொல்லிட்டு நான் கேவலமா நடந்துக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு தானே வாங்கிட்டு போனேன். இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? காசு வருது பணம் வருது யூடியூப்ல இருந்து சம்பாதிக்க முடியுது, 1 மில்லியன் வியூவர்ஸ் வந்து நம்மள பாத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறக்கா என்னத்தையாவது பேசுவியா? கொஞ்சமாவது உனக்கு சமூக அக்கறை பொறுப்புணர்ச்சி இருக்கா? ஒரு மாநில கட்சியோடைய நீ வந்து கொள்கை பரப்பு செயலாளர், அந்த கட்சியில இருந்துகிட்டு இதான் நீ பரப்பிட்டு இருக்கிறதா அப்படின்னு மண்டையில கொட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கருத்துரிமைங்கிறது ஒரு அளவுக்கு தான், அதை தாண்டி எல்லாம் நீ வந்துட்டு கண்டதை பேசிட்டு இருக்க கூடாது கருத்துன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சரி சரி அழுகாத, இந்த பிராமண பத்திரத்தை தூக்கிட்டு அப்படியே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போ, அங்க நீதிபதி உனக்கு பெயில் கொடுக்கணும்னு முடிவு பண்ணா கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இப்படி அக்கா மண்டிட்டு இருக்காங்க. இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, திரும்ப திரும்ப அண்ணனா இருக்கட்டும் சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், அவர் கூட வந்துட்டு ஒரு ஆடியோல சொல்லிட்டாரு, நான் தெரியாம சொல்லிட்டேங்க, எனக்கு சண்டாளன்கிற வார்த்தைக்கு வந்து சாதி பேர்னே தெரியாது அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. ஆனா அண்ணனும் அண்ணன் கூட இருந்த மத்த தம்பிங்களும் எடுத்த ஸ்டாண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிதாங்க பாடுவோம் நாங்க, திரும்ப திரும்ப பாடுவோம், உங்களுக்கு எரிச்சலா இருக்கா அப்படின்னு பாடுறாங்க. டேய் தம்பிங்களா, அடே அண்ணா, ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நீங்க மறுபடி மறுபடி என்ன பண்றீங்கன்னா, கலைஞரை அவமானப்படுத்துறோம் இல்ல dmk வந்து நாங்க வந்து உசுப்பேத்தி விடுறோம் அவமானப்படுத்துறோம்னு நினைச்சிட்டு அந்த சமூகத்தை அவமானப்படுத்திட்டு இருக்கோங்கிறதே உணராத தற்குறியா இருக்கீங்க பாத்தீங்களா. அதுதாங்க பிரச்சனையே. தயவுசெய்து உணர்ந்தாதான் நீங்க இன்னொரு முறை எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு புரியும். இந்த நல்ல நீதிபதி அப்படின்னு நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா, அழுத்தி நல்ல நீதிபதினு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும் இல்ல சவுக்கா இருக்கட்டும், இதே மதுரை கோர்ட்டுக்கு போகும்போது வந்து ஈஸியா பெயில் கிடைச்சிருந்திருக்கும். அந்த நீதிபதி அவர்கள் வந்து இன்னொருத்தர் போர்டு வச்சு பேசிட்டு இருப்பார் இல்லையா, மாரிதாஸ் அவர்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவ்ளோ ஃபாலோயர்ஸ் வச்சிருக்கிற இவ்ளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிற ஒருத்தர் தப்பா பேச மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இங்க புகழேந்தி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இவ்ளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற, இவ்ளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிற, இவ்ளோ வியூஸ் போகுது, பொறுப்பா நடந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதாவது வியூஸும் ஃபாலோவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய வச்சிருக்கிறாங்கிறதுக்காக அவன் பொறுப்பா தான் பேசுவான், சமூக சிந்தனையோட தான் அவன் பேசிட்டு இருக்கான், அதனாலதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவனை மாதிரி நிறைய அறவே காடும், அதுக்கப்புறம் ஆபாசமா பேசுறவங்க, இன்னும் மோசமான வார்த்தைகள்லாம் சொன்னா அரிப்படுத்துவங்க, என்னென்னு சொல்லலாம், நம்மளாம் அதை பயன்படுத்துறது இல்ல. இந்த மாதிரி இல்லைன்னா ஒரு வார்த்தை வச்சுக்கலாம், தற்கூரிங்க சமூகத்துல இருக்கதான் செய்வாங்க. அதனால என்ன வீடியோ போட்டாலும் பாக்குறதுக்கு அங்க 1 மில்லியனோ 2 மில்லியனோ ஆளுங்க இருக்கதான் செய்வாங்க. அதனால ஒருத்தவங்க பாக்குறாங்க 1 மில்லியன் வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக அவன் சமூக சிந்தனையோட தான் பேசுறான்னா எந்த அர்த்தமும் இல்லை. அதனால சமூக சிந்தனை இல்லாமல் இந்த மாதிரி கலவரம் உண்டு பண்ற மாதிரியோ இல்லைன்னா பிரச்சனைகள் சமூகத்துல உண்டு பண்ற மாதிரியோ ஒவ்வாமையா பேசிட்டு திரியறவங்கள இந்த மாதிரி கொட்டு வைக்கிற நீதிபதியை நான் நல்ல நீதிபதி அப்படின்னு சொல்றேன். மத்தவங்களை பத்தி நான் கெட்டவங்க எல்லாம் சொல்ல வரலப்பா, இது நல்லா இருக்குது இப்படி சொல்லி என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு கவனம் செலுத்தி சமூகத்துக்கு இது ஒவ்வாம அப்படின்னு கவனத்தோட அதை பார்த்து அணுகி அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷம் அளிக்குது. இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல நம்ம ஒண்ணு கேட்டிருந்தோம், அதாவது சட்டமன்றத்துல நடக்கிறதும் நாடாளுமன்றத்துல நடக்கிறதும் உங்களுக்கு புரியுதா, ஏன் அதை பத்திலாம் நீங்க லைவ் போக மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். ஏன்னா சின்ன சின்ன சேனல்ஸ் கூட என்ன நாடாளுமன்றத்துல நடக்குதோ அதை அப்படியேவாது அட்லீஸ்ட் டெலிகாஸ்ட் பண்ற முயற்சி செய்யறாங்க. அதை விட கொஞ்சம் புரிதல் உள்ள லெஃப்ட் ஐடியாலஜிஸ்லாம் அதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாரோடைய கண்டென்ட்டும் லெஃப்ட் ஐடியாலஜி பேசுறவங்க எல்லாரோடைய கண்டென்ட்டுமே ராகுல் என்ன பேசியிருக்கிறாரு, இங்க சைடு மோடி சைட்ல இருந்து என்ன பேசியிருக்காங்க, bjp சைட்ல இருந்து அப்படின்னா தான் வீடியோவே போட்டுட்டு இருக்காங்க. இவனுங்க என்னடானா எனக்கு ஒரு தடவை சவுக்க பத்தி வீடியோ போடுறது, இல்ல தன்னை பத்தி வீடியோ போடுறது, dmk பத்தி வீடியோ போடுறது. சோ இது என்ன நம்மளுக்கு காமிக்குதுன்னா அரசியல்ல இன்னும் ஆனாவனாவே தெரியாம தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல வருது.